சரி, இப்ப நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து அரசு வந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தப்பட்டுள்ள இடங்களை எந்த இடத்தை பயன்படுத்தணும் எதை பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு வித்தியாசம் இருக்கு, அது வந்து இரண்டா பிரிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சட்ட ரீதியாகவே. அப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
அந்த ஆளை கொண்டு வந்து என்கிட்ட நிரூபிக்க சொல்லுங்க.
ம்.
அறநிலையத்துறை சட்டத்தை எடுத்துட்டு வந்து அவன் அந்த ஆள் முன்னாள் நீதிபதி தானே, அந்த ஆளுக்கு எனக்கு ஒரு விவாதம் ஏற்பாடு பண்ணுங்க.
ம். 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 ம்.
அருள் ஹிந்து அறநிலையத்துறை சட்டத்துல இப்படிலாம் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
அரசாங்கம் எடுத்துக்கலாம், நிதியை எடுத்துக்கலாம், இடத்த எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கிற சட்டத்தை சொல்ல சொல்லுங்க.
ம். ம்.
அம்மா, அது
அத வந்து கிளாரிஃபைடா வந்து சொல்லியிருக்கணும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொல்றாங்க.
கிளாரிஃபைடு அன்கிளாரிஃபைடு எல்லாம் கிடையாது.
ம்.
அறநிலையத்துறைக்கு வேலை கணக்க புள்ள உத்தியோகங்க. நீ போய் கும்பாபிஷேகம் எப்ப நடத்தணும், என்னைக்கு நடத்தணும், எத்தனை மணிக்கு நடத்தணும், தமிழ்ல நடத்தணுமா, சமஸ்கிருதத்துல நடத்தணுமா, அங்க தண்ணி கொடுக்கணுமா, அங்க நீர்மோர் கொடுக்கணுமா சொல்ற அதிகாரம் உனக்கு கிடையாது, யோகிதை உனக்கு கிடையாது.
ம்.
சட்டம் உனக்கு அனுமதிக்கவே இல்லை.
ம்.
நாங்க போட்ட சட்டம் இல்ல, மோடி கவர்மெண்ட் போட்ட சட்டம் இல்ல, ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் முத முத அறநிலையத்துறையை உருவாக்குனதா சொல்லி பெருமை பித்திக்கிறாங்க. அந்த ஜஸ்டிஸ் கட்சியினுடைய ஆட்சியில் இருந்த பொழுது கொண்டு வரப்பட்ட அறநிலையத்துறை சட்டம் அனுமதிக்கல உங்களை.